கேளக்கியர் அப்படின்னா கேட்டதை கொடுப்பவர் தான் kelakiyar siddhar. இதை சொல்லும்போது ஒரு மண் விளக்குல ஒரு நெய் தீபம், பக்கத்துலேயே ஒரு டம்ளர் தண்ணி. இந்த தண்ணி எதற்காக அப்படின்னா, ஸோ இந்த 3 பொழுதுகளில் நீங்கள் மந்திரம் சொல்லலாம். 7 நாட்களுக்குள் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அதை kelakiyar siddhar பரிபூர்ணமாக கொடுப்பார். நான் சொல்கிறேன், மக்கள் சொல்கிறாங்க, என்ன சாட்சி?
ம்.
ஒருவேளை பலன் கொடுக்கலன்னா நீங்கள் கேளக்கியர் சித்தரை கூப்பிடுங்க.
ம்.
ஒவ்வொருவரும் கடவுள் வந்து பாத்திரம் அறிஞ்சதை கொடுப்பான். முதல் மந்திரம் வந்து கடவுளை உங்கள்கிட்ட வரவழைக்கும். ரெண்டாவது மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 100 வருஷம் செய்ய வேண்டியதை நாங்கள் ஒரு நாளில் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு சக்தி மிக்க பொருட்கள். இமயமலை முதற்கொண்டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்க அனைத்து தீர்த்தங்களையும் சேகரித்து
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல kelakiyar siddhar தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான ashoka sir தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
kelakiyar siddhar நமோ நம. வணக்கம்.
சார், நம்முடைய arrow Divine நேயர்களுக்கு kelakiyar siddhar பத்தி முதல் அறிமுக நேர்காணலா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா
ஸோ நம்முடைய நேயர்களுக்காக kelakiyar siddhar பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
கேளக்கியர் சித்தர்னா யார்? எப்படி இவருக்கு குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய கோவில் என்ன பண்ணிட்டார், என்ன பண்ணிட்டு இருக்கார்? kelakiyar siddhar என்பவர் என்னுடைய கனவுல வந்து என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்த ஒரு மகான்.
ம்.
கேளக்கியர் அப்படின்னா கேட்டதை கொடுப்பவர் தான் kelakiyar siddhar. ஒரு வருடம் ஆச்சு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி kelakiyar siddhar என் வாழ்க்கையில் வந்தார், என் பிரச்சனையை மாற்றினார். இவர் 2 மந்திரம் கொடுத்தாரு. ஒரு மந்திரம் உடனேமே கொடுத்துட்டேன், இன்னொரு மந்திரம் கோவில் கட்டிய பிறகு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். கோவில் கட்டியாச்சு. கோவில் கட்டிய பிறகு பிரதிஷ்டை விழாவில் இரண்டாவது மந்திரத்தையும் கொடுத்துருந்தோம்.
ம்.
முதல் மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் kelakiyar siddhar நமோ நமக. இந்த மந்திரத்தை எப்படி உச்சாடனம் பண்ணுறது, இதை எப்படி பயன்படுத்தினா நம்ம எப்படி நன்மை பெறுறது அப்படின்னா, தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை 108 முறை 1008 முறை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும், வாய் விட்டு சொல்லணும்.
ம்.
இதை சொல்லும்போது ஒரு மண் விளக்கில் ஒரு நெய் தீபம், பக்கத்துலேயே ஒரு டம்ளர் தண்ணி. இந்த தண்ணி எதற்காக அப்படின்னா, நீங்கள் மந்திரம் சொல்லும்போது அதனுடைய மொத்த உருவும் ஏறி இந்த தண்ணீர் தீர்த்தமாக மாறிடும். இந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்குமே உங்கள் உடம்புல கொஞ்சம் லோ பேட்டரி ஆயிரும், கொஞ்சம் டயர்டு வரும்.
ம். ஆமா.
ஏன்னா இந்த மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். சில பேருக்கு ரொம்ப ஸ்வரிங் ஆகிற மாதிரியெல்லாம் ஆயிரும். அதனால இந்த தண்ணீரை குடித்த உடனேமே உங்கள் உடல் வந்து சமநிலை அடைஞ்சிரும்.
ம்.
அந்த நெய் தீபம் எதற்கு அப்படின்னா, கடவுளர்களுக்கு நெய் தீபம்ங்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த நெய் தீபத்திற்கு பதிலாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்தி தான் காரணம்.
ம்.
நெய் தீபம் ஏற்றுனீங்க உங்களுக்கு 100% கிடைக்கும். நல்லெண்ணெய் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% கிடைக்கும். அதாவது எனக்கு ஒரு 10 நாளில் பிரச்சனை தீருது, ஒரு 30 நாளில் பிரச்சனை தீரும். அதனால நெய் தீபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணின பழைய விளக்கை யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
சின்ன மண் விளக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 ரூபா வரும். 10 ரூபாய்க்கு ஒரே ஒரு முறை மட்டும் புது விளக்கு வாங்கி அதில் நெய் தீபம் இட்டு ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. திரியுமே கூட பஞ்சு திரி யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா தாமரை தண்டு திரி கிடைக்கும் அப்படின்னா அதை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது.
ம்.
ஒரே ஒரு காலையில் மட்டும்தான் அந்த மந்திரம் சொல்லணுமா அப்படின்னா இது வந்து சக்தி மிகுந்த நேரம். இன்னும் ஒரு பொழுது இருக்குது. அந்த பொழுது எப்போ அப்படின்னா மதியானம் நீங்கள் 12 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கு முந்தைய கால் மணி நேரம் 11:45 12:15 வரைக்கும். இரவு 11 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க, 10:45 11:15 வரைக்கும். ஸோ இந்த 3 பொழுதுகளில் நீங்கள் மந்திரம் சொல்லலாம். 7 நாட்களுக்குள் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அதை kelakiyar siddhar பரிபூர்ணமாக கொடுப்பார். உண்மையாலுமே இப்படி யாருக்காவது நடந்திருக்கா? ஏன்னா இந்த கேளக்கியர் ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச மீடியாவுக்கு புதியவர் அல்ல.
ஆமா.
இவன் யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான ஆயிரக்கணக்கான ரெக்கார்ட் யூடியூப் வலைத்தளங்கள்ல இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போலாம் வீடியோவை பார்க்குறாங்களோ இல்லையோ, முதல்ல கீழே போய் கமெண்ட் பாக்ஸை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீடியோவுக்கு மேலே பேசுகிறவர் அவர் என்ன வேணாலும் பேசலாம். பட் வீடியோவுக்கு கீழே ஃபீட்பேக்னு ஒரு செக்ஷன் இருக்குது. இதை தான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது இன்டர்னலாக நீங்கள் செக் பண்ணுங்க. நான் சொல்கிறேன், மக்கள் சொல்கிறாங்க, என்ன சாட்சி?
ம்.
ஒருவேளை பலன் கொடுக்கலன்னா நீங்கள் கேளக்கியர் சித்தரை கூப்பிடுங்க.
ம்.
ஒவ்வொருவரும் நீங்கள் மந்திரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேளக்கியர் சித்தரையா வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்.
ம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ எனக்கு வந்து ஒரு கார் வேணும், நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அது எனக்கு எப்படி, என் கார்னா என்ன மாதிரியான கார், அது என்ன கலர், இது எல்லாமே அது எனக்கு கிடைச்சிட்டதாகவும், வீடு எனக்கு என்ன மாதிரி டிசைனில் இருக்கணும், என்ன ஃபேஸிங்கில் இருக்கணும், என் பெட்ரூம், ஹால், கிச்சன் இதெல்லாம் எப்படி டிசைனில் இருக்கணும், ஃபஸ்ட்டு எல்லாமே விசுவலைஸ் பண்ணிடுங்க.
ம். ம்.
திருமணம் நடக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி மண்டபத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும், யார் கூட உங்களுக்கு திருமணம் நடக்கும், இதையுமே நீங்கள் விசுவலைஸ் பண்ணிடுங்க. இந்த மந்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் சிந்தையில் என்ன நினைச்சீங்களோ அதுக்கு செயல் ரூபம் கொடுக்க போகுது. இப்போ நீங்கள் சரியாக நினச்சிங்கன்னா அதற்கு செயல் ரூபம் கொடுத்துரும்.
ம்.
தப்பாக ஏதாவது மைண்டில் நினச்சிட்டிங்கன்னா அதையும் இது ஆக்டிவேட் பண்ணிடும். ஸோ அதனால் என்றைக்குமே ஒருத்தவங்களுக்கு சக்தி கொடுக்குறப்ப கடவுள் வந்து பாத்திரம் அறிஞ்சு தான் கொடுப்பான். இப்போ நான் சொன்னால் எல்லாமே பலிக்கும் அப்படின்னா எனக்கு பிடிக்காதவங்களுக்கெல்லாம் நான் சாபம் கொடுத்துருவேன்.
ம்.
அது உண்மை தானே? உண்மையாலுமே என்கிட்ட அப்படி ஒரு சக்தி இருக்குதுன்னா நான் எல்லாத்தையும் தண்டிச்சிருவேன்.
ஆமா.
ஆனால் கடவுள் அதை கொடுக்கும், அந்த வரத்தை கொடுக்கும்போது ஒரு கண்டிஷன் வைப்பான்.
ம்.
நீ உன்னுடைய சொந்த யூஸுக்கு இதை எக்காரணத்தை கொண்டு நீ இதை பயன்படுத்திடக்கூடாது, யார் மேலேயும் தப்பாக பிரயோகம் பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி சொல்லி தான் ஒருத்தனுக்கு சக்தியை கொடுப்போம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் இந்த மந்திரம் எனக்கும் என்னுடைய சக்திகளும் அதே மாதிரி தான். இந்த ரெண்டாவது மந்திரத்துக்கு அதீத சக்தி உண்டு.
ம்.
முதல் மந்திரம் வந்து கடவுளை உங்கள்கிட்ட வரவழைக்கும். ரெண்டாவது மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேண்டது மேக்சிமம் 7 மாதம், குறுகிய காலம் அப்படின்னா 7 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறிடும். இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன், அவர் கேட்குறாரா அப்படின்னு எனக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஏதாவது அடையாளம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக சுருட்டு வாசனை வரும், சந்தன வாசனை, விபூதி வாசனை வரும், வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி ரூபத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்து காட்சி கொடுப்பார்.
ஆமா. ம். ம். ம்.
கருங்குளவி, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய குளவி ரூபத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வருவார்.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் எங்கே தீபம் ஏற்றுறீங்களோ அங்கே வட்டம் அடிப்பார், உங்கள் தலைக்கு மேலே வட்டம் அடிப்பார்.
ம். ம்.
நான் கூப்பிட்ட உடனேயுமே அவர் இந்த ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுத்தார். அதன் பிறகு பள்ளி வந்து கெவிலி சத்தம் போடும்.
இந்த மாதிரி தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத எந்த ரூபத்திலேயாவது தன்னை வெளிப்படுத்துவார். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனைகளை உணரும் சக்தி இருக்கும், சில பேருக்கு வந்து காது வந்து நல்லா கேட்கும், சில பேருக்கு கண்கள் நல்லா தெரியும், சில பேருக்கு அவங்க மந்திரம் சொன்ன உடனேயுமே முன்னாடி வந்து அவர் ஐயா உட்காருவார்.
ம் ம்
இதுதான் சரி, நிறைய பேர் இதை கத்தி இருக்கிறாங்க, மந்திரத்தை நிறுத்தியிருக்காங்க. எல்லாருக்கும் சொல்கிறேன், ஐயா அப்படி வந்துட்டார்னா பயப்படாதீங்க, மந்திரத்தை நிறுத்தாதீங்க, தொடர்ந்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க.
ம்
செக் பண்ணுவார், நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா அப்படின்னு.
ம்
எனக்கே ஆரம்ப காலத்தில் இதை நான் பண்ணினார்.
ம் ம்
அவர் வந்த உடனே பட் நான் என்னென்னா நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறங்காட்டி நான் பயப்படவே இல்லை. பின்னாடி பக்தர்கள்லாம் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, ஐயா அவர் வரும்போது அப்படி வராரு, உண்மையாலுமே அந்த வாசனையெல்லாம் என்னால் தாங்க முடியல, அவ்வளோ வாசனையாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதில் நினச்சி 2 நாளாக மந்திரம் சொல்லாமல் விட்டவங்க, ஏன்னா கூப்பிட்டா வந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி மந்திரத்தையும் நிறுத்தினவங்களும் உண்டு. நீங்கள் மந்திரத்தை நிறுத்தாதீங்க, தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு உணர்த்திட்டு திரும்ப அவர் காத்தோட காத்தா மறைஞ்சிருவார்.
ம்
கேளக்கியர் அப்படிங்கிறவர் வந்து பறவைகளின் அரசன். இவர் பறக்கும் பட்சி எந்த ரூபத்திலும் வந்து உங்களுக்கு நிச்சயமாக காட்சி கொடுப்பார். கனடாவில் இருக்கிறவங்களுக்கு பறவைகள் ரூபத்தில் போயிருக்கிறார், துபாயில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புறா ரூபத்தில் போயிருக்கிறார்.
ம்
இப்படி வெவ்வேறு ரூபத்தில் ஒருத்தங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட டெசர்ட் மாதிரி ஒரு இடத்துலயே இருந்திருக்காங்க. அந்த டெசர்ட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு தவளை ரூபத்தில் போய் காட்சி கொடுத்துருக்கு. அவங்களுக்கு ஆச்சரியம், இங்கெல்லாம் தவளை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்
இன்னும் ஒருத்தர் வந்து வெள்ளை நாகம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். வெள்ளை நாகம்ங்கிற ஒன்றே இல்லை, ஆனால் வெள்ளை கலர் சாரப்பாம்பு ரூபத்தில் அவருக்கு போய் காட்சி கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் அவர் சிவனடியார்.
ம்
அதனால எனக்கு இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன ரூபத்தில் காட்சி கொடுக்கணும்னு கேட்குறீங்களோ அதை அப்படியே காட்சி கொடுப்பார். எனக்கு ஆரம்பத்தில் இவர் வந்து காட்சி கொடுத்த உடனேமே அவர் சொன்னது, நான் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன், நீ எனக்காக கோவில் கட்டு. இது என்னுடைய வந்து கூக்குரல்.
ம்
நான் மொத்தமாக இந்த பிரபஞ்சத்தை பார்த்து யார் வந்து என்னை காப்பாற்றுறீங்களோ உங்களுக்கு நான் கோவில் கட்டுறேன் அப்படின்னார். அவர் கனவுல அன்னைக்கு நைட்டு தோன்றி இந்த மாதிரி என் பேர் கேளக்கியர், உங்கள் பிரச்சனை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். திரும்ப நான் ஐயாவை ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுறேன், ஆமாம் அப்படின்னு. இன்னைக்கு வந்து கடந்த மே மாதம் 11ஆம் தேதி கேளக்கியர் சித்தருடைய ஆதி சிலை பிரதிஷ்டை விழா, பிராண பிரதிஷ்டை விழா நடத்தணும். மிகுந்த சக்தி ரூபமும் உருவாக்கியிருக்கோம். ஒரு கோவில் ஒரு இடத்துல ஒரு 100 வருஷம் இருந்துச்சுன்னா இப்போ அந்த வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குமோ முதல் நாளே அந்த வைப்ரேஷனை கொண்டு வந்தோம். அப்படின்னா எங்களுடைய உழைப்பு, கேளக்கியர் சித்தரோட அருள், நீங்கள் நினச்சி பாருங்க, 100 வருஷம் செய்ய வேண்டியதை நாங்கள் ஒரு நாளில் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு சக்தி மிக்க பொருட்கள். நான் அதுதான் சொன்னேன், நான் என்ன ஆகம விதிகளில் படித்தனோ இமயமலை முதற்கொண்டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்க அனைத்து தீர்த்தங்களையும் சேகரித்து கிட்டத்தட்ட அன்னைக்கு மட்டும் ஐயாவுக்கு 37 வகையான தீர்த்தங்கள் அபிஷேகம் பண்ணோம்.
ம்
11 இடங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா பாறைகள், மண், எல்லா சக்தி மிக்க பொருள் எடுத்துகிட்டு வந்து ஐயாவுக்கு அடியில் வச்சு இன்னும் சக்தி மிக்க மூலிகைகள் வச்சு, எனக்கு வேற வழியே இல்லை, ஐயாவை வந்து செயல்படுத்தி ஆகணும், இங்கே வரவங்களுக்கு நல்லது நடந்தே ஆகணும், இப்படி ஒரு கட்டாயம் எனக்கே இருந்துச்சு. அப்போதான் மக்களுக்கு வந்து இதை உணரவே முடியும். இந்த உலகத்திலே புதுசாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப இது நடந்தால் மட்டும்தான் இதை மக்கள் நம்புவாங்க. நான் ஐயாட்ட தான் சொன்னேன், இங்கே வர எல்லாருக்கும் அது நடந்துடணும், இதுதான் ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஐயா அதை நிறைவேற்றி கொடுத்தார். ஆலய பிராண பிரதிஷ்டை விழாவுக்கு கிட்டத்தட்ட 38,000 பேர் வந்தாங்க. அடுத்து இப்போ மறுபடியும் மண்டல பூஜை நடத்தணும், ஏராளமான பக்தர்கள் வந்தாங்க. இனி அடுத்து 108வது நாள் மீண்டும் பூஜைகள் வைப்போம், குரு பூஜை ஒன்று வைக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஐயா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். உண்மையிலும் கேட்டதை உடனுக்குடன் கொடுக்குறார். இப்போல்லாம் ஐயா எனக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்குறாரு அப்படின்னா, நான் மனசில் நினச்சாலே அதை கொடுக்குறார்.
ம்.
அந்த அளவுக்கு சக்தி. ஏன்னா நானே ஒரு சில நேரங்களில் மந்திரம் சொல்ல எனக்கே டைம் இல்லை. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் சாப்பிடவே வழி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்து இன்னைக்கு வந்து சாப்பிட நேரம் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு மாறிட்டேன். இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு மாறிட்டேன். இதுக்கு முன்னாடி கடவுள் வந்து என்னை உண்மையாலுமே டெஸ்ட் வச்சார். இது வந்து ஒரு ஆர்மி டெஸ்ட் மாதிரி தான்.
ம். ம். ம்.
இவனுக்கு இவ்வளோ கொடுக்க போகிறோம், இதுக்கு இவன் லாயலாக இருப்பாங்களா, இதை கண்டிப்பாக எல்லாருமே டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த லாயல் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் இது வரைக்கும். இதே மந்திரத்தை நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருந்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், இதுதான் தவறு. எனக்கு இலவசமாக கிடைச்சது, நான் நல்லா இருக்கேன், நான் எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறேன்.
ஆமா.
இதில் ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. நீங்கள் கூப்பிடுறீங்க, சித்தர் வந்தாருன்னா உங்கள் மொத்த பிரச்சனையும் தீர்ந்துருச்சு.
ம். ம். ம்.
வரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இன்னும் இஷ்ட தெய்வமாக நீங்கள் வழிபட. இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. கேளக்கியர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புதையல். இவரை வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து கூப்பிடுங்க. உங்களுக்கு நம்பிக்கை வரலை அப்படின்னா ஆயிரக்கணக்கான தரவுகள் இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு செல்ஃபாக நீங்களும் செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த வழிபாடை ஆரம்பிங்க. சஷ்டியில் ஆரம்பிக்கிறது, செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறது, வெள்ளிக்கிழமைகளில் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அஷ்டமியாக இருந்தாலும் ரொம்ப நல்ல நாள், ஐயாவுக்கு ஒரு உகந்த நாள்.
ம்.
அதனால் அஷ்டமியில் இந்த வழிபாடை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க.
ம். ம்.
100% kelakiyar siddhar உங்களுக்கு பலன் கொடுப்பார். மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு kelakiyar siddhar நமோ நமக்கு.
kelakiyar siddhar நமோ நமக. நிச்சயமா சார். இந்த நேர்காணல் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் kelakiyar siddhar கோவிலுக்கு வரணும்னா எப்படி வரணும்?
kelakiyar siddhar கோவில் ஈரோடு மாவட்டம், பவானி வட்டம், பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பவானி பைபாஸ் வந்துடணும்.
ம்.
பக்கத்தில் லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதுறை கோவில், சங்கமேஸ்வரர் ஆலயம் சொல்லுவாங்க. நீங்கள் ஆடி அமாவாசைக்கே நீங்கள் கோவிலுக்கு வந்தாலும் அங்கே திதி கொடுக்கறதற்கு, தர்ப்பணம் கொடுப்பதற்கு மிகச்சிறந்த ஒரு பரிகார ஸ்தலம் கூடுதுறை கோவில்.
ம்.
அங்கே சங்கமேஸ்வரர் இருக்கிறார். அவருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம கேளக்கியர் சித்தரும் தோன்றி இருக்கிறார்.
ம்.
கூகுள் மேப்பில் நீங்கள் kelakiyar siddhar தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் வரும். நீங்கள் வாங்க, சித்தரின் அருள் பெறுங்க, வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
நிச்சயமா சார். கோவிலுக்கு வர்றவங்க இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரணும்னா ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
ஆமாம், ஐயாவுக்கு பிடிச்ச பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு.
ம்.
நீங்கள் கொள்ளுல என்ன வேணாலும் நைவேத்தியம் செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம்.
ம்.
அது இல்லாமல் எலும்புச்சம்பளம் கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க.
ம்.
வெற்றிலை நீங்கள் வாங்கிட்டு வாங்க.
ம்.
இது உங்களுக்கு தேவையானது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க.
ம்.
அது ரொம்ப நல்லது. இங்கே இருக்கிற சக்தியை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த எலும்புச்சம்பளம் உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும், இது வாடுற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
ம்.
அது மரணமே வந்தாலும் இது காயிற வரைக்கும் உங்ககிட்ட மரணமே நெருங்காது. அந்த அளவுக்கு கேரண்டியே கொடுக்க முடியும். மகாசக்தி. இங்கேருந்து எலும்புச்சம்பளம் கொண்டு போன எல்லாருமே நல்லா இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி உங்கள் ஜாதகம் கொண்டு வந்து இங்கே வச்சு இதை அர்ச்சனை பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போங்க. ஜாதகத்தில் உள்ள தோஷங்களுமே இங்கே நிவர்த்தி ஆகுது. கம்பல்சரி இதை பண்ணுங்கள். ஐயாவுக்கு வெத்தலை மாலை நீங்கள் சாத்தலாம். அருகம்புல் கொண்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. இந்த பொருட்கள் எல்லாமே ஐயாவுக்கு உகந்த பொருட்கள்.
நிச்சயமா சார். கேளக்கியர் சித்தருடைய சிறப்புகள் பத்தியும் வழிபாடு பத்தியும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
kelakiyar siddhar நமோ நம.